வணக்கம். கதை கதை அம்குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் மாலதி சிவராமகிருஷ்ணன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. கதைக்கு முன் அவரை பற்றி சில வரிகள். ஆனந்தவல்லி அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட இவங்க மாலதி சிவராமகிருஷ்ணன் மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். இயற்பியல் பட்ட மேற்படிப்பு படித்த இவர் சில ஆண்டுகள் இயற்பியல் விரிவுரையாளராக பணியாற்றி இருக்கார். இப்போ பெங்களூரில் வசிச்சுட்டு வர்றாங்க. அங்கே சிபிஎஸ்இ பள்ளி ஆசிரியராக சில ஆண்டுகள் பணியாற்றி இருக்காங்க. மாணவ பருவத்தில் கல்லூரியில் நடக்கிற கவிதை போட்டியில் பரிசு பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது ஆண்டிலிருந்து சிறுகதைகள் எழுதிட்டு வராங்க. இவருடைய முதல் கதை காட்சி பிழை சொல்வனம் இணைய இதழில் வெளியாச்சு. பதாகை, புதுத்திண்ணை இந்த மாதிரியான கதைகள் இணைய இதழ்களையும் தமிழ் இந்து டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்திலையும் வலம் அப்படிங்கிற அச்சு இதழ்லையும் தொடர்ந்து எழுதி வர்றாரு. இருபுறமும் சுழலும் கடிகாரம், கழுத்து நீண்டு வாய் குறுக்கிய பாட்டிலுக்குள் ஒரு காடு அப்படிங்கிற இரண்டு சிறுகதை தொகுப்புகள் வெளிவந்திருக்கு இது வரைக்கும். இவருடைய கதைகளிலிருந்து யாவரும் கேளீர். நாதன் மாமா வந்து உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டிலிருந்து காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி அப்படிங்கிற பாட்டு கேட்க ஆரம்பிச்சது. என்ன அழகான கதையோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு பொருத்தமான கவிதை வரிகள் இல்லையா? நீ இந்த சினிமாவை பார்த்துருக்கியோ அப்படின்னு கேட்டார். மாமா எப்போ வந்தாலும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே, ஓஎஸ் பார்த்துருக்கனே, பார்த்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் ஒவ்வொரு ஃப்ரேமும் அப்படியே மனசில் இருக்கு அப்படின்னா பத்மா. காஃபி டம்ளரை டீப்பாயில் வச்சுக்கிட்டே அந்த பாட்டில் கதாநாயகியோட மனசு சந்தோஷத்தில் உவமையாக நிற்கிறதையெல்லாம் காட்சியாக காட்டியிருப்பார். தும்ப அறுத்துக்கிட்டு துள்ளி ஓடுற கண்ணுக்குட்டி, மரங்களுக்கு நடுப்பற ஓடுற ஓடி வர சூரியன், உற்சாகத்தோட குதிச்சு பொங்குற அருவி, முகத்தை முத்தமிடுற சாரல் மழை இப்படின்னு அப்படின்னு சொன்னார். ஆமாம், அந்த காட்சியை பற்றி யாரோ ஒரு விமர்சகர், யாருன்னு நினைவில்லை, சொல்லியிருப்பார், தி ஜானகிராமனோட கதை வரிகளை காட்சிப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அந்த பாடல் காட்சி அப்படி இருந்ததா சொன்னார். ஒரு அழகான கவிதை மாதிரி சீன் தான் அது அப்படியே சொல்லியிருந்தாரு. அந்த சீனை பத்தியா? பலே பலே, சரியான ஒப்பீடுதான். மாமா முகம் மலர லயிச்சு சொன்னவர் தொடர்ந்தாரு. தீஜா என்ன மாதிரியான எழுத்து அது! அப்பா, நினைச்சு பார்க்க முடியுமா அந்த மாதிரி எழுத்தையெல்லாம்? ஆமா, தீஜா சிறுகதை தொகுப்பு படிச்சு முடிச்சுட்டியா? ஆச்சு மாமா, ஏற்கனவே பல கதைகளில் சின்ன சின்ன தொகுப்புல படிச்சிருக்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறது ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி இருக்கு. அவர் நாவலில் தொட்ட உசுரத்தை காட்டிலும் சிறுகதைகளில் தொட்ட உச்சம் அபாரமானதுன்னு எனக்கு தோணுச்சு. சிலிர்ப்பு, கோதாவரி குண்டு, பாயாசம், பரதேசி வந்தான், தீர்மானம் எல்லாம் என்ன கதைகள், சொல்லவே முடியாது. அப்படியான கதைகள். கோதாவரி குண்டுல எழுதியிருப்பாரு, அந்த ராவ்ஜியை வர்ணிக்கும் போது அவர் ஒன்றும் சம்பாதிக்க வழி இல்லாதவர், ஒரு தொழிலும் தெரியாது, சாமர்த்தியமும் கிடையாது, வெறுமனே சாப்பிட்ற திவச பிராமணனா போய் சம்பாதிக்கிறது தான். அதை சொல்லும்போது எழுதுவாரு, படைச்சது தான் படைச்சானே கடவுள், கொஞ்சம் கெச்சலா கருவலா பார்க்க பரிதாபமா படைச்சிருக்க மாட்டானா? இப்படியா சித்திரத்தில் எழுதின மாதிரி ராஜகலையா செக்க செவேல்னு கம்பீரமா படைப்பான் அந்த கடவுள். தானம் கொடுக்கறவனுக்கு கொஞ்சமாவது இரக்கம் அனுதாபம் வர வேண்டாமா? கடவுள் என்ன சராசரிக்கும் இத்தனை குறைந்த படைப்பாளியா என்ன? எப்படி எழுதியிருக்காரு பாருங்கோ. மாமா முகமெல்லாம் சிரிப்பா ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. வாஸ்தவந்தான். அதை படிச்சுட்டு இதையெல்லாம் எப்படி படிக்கிறது சொல்லு, கையில் இருந்த வார பத்திரிகையை காட்டி சொன்னாரு. எழுதியிருக்கான் பாரு, யாது மூரே யாவரும் கேளீர்னு. இது என்ன அச்சு பிழையா, இல்லை அறிவு பிழையா, இல்லை அரியா பிழையா, இல்லை ஜோக்கான்னு எழுதியிருக்கானான்னு தெரியல. கேளீர் அப்படின்னு எழுதியிருக்கான். பொதுவாகவே பல பேருக்கு பழந்தமிழ் இலக்கியத்தோட அறிமுகம் கிடையாது. புதுசாக எழுதுறதுல எது தரம்னு கணிக்கிற திறமையும் கிடையாது. இவங்க தான் இந்த பத்திரிகைகளில் உதவி ஆசிரியர்கள். இவங்க தான் எதை வெளியிடணும் எதை வெளியிடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறாங்க. பாவம் வாசகர்கள். முதல்ல கேளிர்னா என்ன அர்த்தம்னு கேளுங்க அவா கிட்ட. அதை சொல்லு முதல்ல. மாமா ஒரு நிமிஷம் குக்கர் வச்சுட்டு வந்துடுறேன். மெதுவா வா, அவசரம் இல்லை. உள்ளிருந்து பாத்திரங்களில் சத்தம், குழாய் திறந்து தண்ணீர் விழும் ஓசை, பாட்டில்களை திறந்து மூடுற ஒலி, இதுக்கெல்லாம் இடையில அவ சொன்னா, மாமா உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ம் சொல்லு. ஆண்டனி அண்ட் கிளியோபாட்ராவில் ஆண்டனியை பற்றி சொல்லும்போது ஷேக்ஸ்பியர் சொல்லுவார், அவன் நடக்கும்போது சட்டை பையிலிருந்த சாம்ராஜ்யங்கள் சில்லறை காசுகளைப் போல உருண்டு ஓடின அப்படின்னு. அது மாதிரி உங்களை பற்றி சொல்லுங்கன்னா நாதன் மாமாவோட சட்டை பையிலிருந்து சந்தோஷமும் அன்பு ரசனையும் புரிதலும் சில்லறை காசுகளை மாதிரி உருண்டு ஓடும் அப்படின்னு சொல்லலான்னு தோணுச்சு. என்ன சத்தத்தையே காணோம்? பரவாயில்ல, ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுறேன். வேணும்னா டிவியை போட்டு பாருங்கோ, இல்லை அந்த புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு இருங்கோ. குக்கரை வச்சுட்டு கையை தொடச்சிக்கிட்டு அப்புறம் சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சமையல் அறைக்குள்ளேருந்து வந்தா. மாமா சோஃபாவில் சரிஞ்சு உட்காந்துருந்த விதத்தில் ஒரு அசாதாரணத்துவம் தெரிஞ்சுது. அவளோட தலையில் எரிமலை குழம்பு, காலில் பனிமலை குளிர்ச்சி நடுங்குச்சு. நிற்க முடியல. சுவரை பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டா. மெதுவா மாமா பக்கத்தில் போய் மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்டா. கூப்பிடும் போதே அழுக வந்துருச்சு. இல்லை இல்லை ஒன்றும் ஆகலை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டா. ப்ளீஸ் எழுந்துருங்க மாமா, மாமா ப்ளீஸ் ப்ளீஸ்.
அந்நிய ஆடவரை தோற்றத்தில் உள்ள தயக்கமும் நடந்தது புரியாத பயமுமா லேசா கையை தொட்டு உலுக்கினான். தலை தங்கி போச்சு. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு அழ தொடங்கினான். ஒரு நிமிஷத்துல கண்ணை தொடச்சிட்டு வாசல் வழியா வெளியே ஓடி வந்தா. நல்ல வேளையா பக்கத்து காம்பவுண்டில் துணிகளை கொடியிலிருந்து எடுத்துக்கிட்டு இருந்த செந்தில் அம்மா தெரிஞ்சாங்க. செந்தில் அம்மா, இங்க ஒரு நிமிஷம் வாங்களே. என்ன சேகரம்மா, என்ன வேணும் அப்படின்னு என் பக்கத்துல வந்தா. அவ முகத்தையும் கண்களையும் பார்த்த உடனே சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு, என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கண்ணை குறுக்கிக்கிட்டு கேட்டான். செந்திலப்பா இருக்காரா, அவரையும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன். வாசலுக்கு நேர் எதிரில் இருந்த சோஃபாவில் செல்வி இருந்தா. செல்வி, அப்பாவை கூப்பிடு, ஆன்ட்டி கூப்பிடுறாங்கன்னு சொல்லு. செல்வி இவளை பார்த்துக்கிட்டே, அப்பா பக்கத்து வீட்டு ஆன்ட்டி உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னான். அவர் கொடியில இருந்த சட்டையை உருவி பட்டனை போட்டுக்கிட்டே வெளியில வந்தாரு. இவளை பார்த்ததும் தலையை கொதிக்கிட்டே, எங்க வெங்கடேசன் சாரை ரெண்டு நாளா காணோம் அப்படின்னாரு. டூர் போயிருக்காரு, இன்னைக்கு வந்துடுவாரு அப்படின்னு அவசர அவசரமா சொல்லிட்டு அவர் பேச இடம் கொடுக்காம, சார் நீங்களும் செந்திலம்மாவும் ஒரு நிமிஷம் எங்க வீட்டுக்கு வாங்களேன். உங்க ரெண்டு பேரும் வாசல் கேட்டத்தை தாண்டி வர்ற வரைக்கும் அவசரமும் பதற்றமா நின்றுட்டு இருந்தா. மாமா உங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு, அதுவும் ச்சே அப்படின்னு தலையை ஆற்றி ஆற்றி அவளுக்கு தோணின எண்ணத்தை கைவிட்டான். என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே உள்ள நுழைஞ்சவர், ஐயோ என்னாச்சு இவருக்கு, நாதன் சார் தானே அப்படின்னு கேட்டாரு. அவ ஆமா அப்படின்னு தலையை அசைக்கிறான். பேசிக்கிட்டே இருந்தாரு. என்னடா சத்தமே இல்லைன்னு சொல்லிட்டு சமையலறையிலேருந்து வெளியில வந்து பார்த்தேன், இப்படி கிடக்கார் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுட்டான். இருங்க இருங்க பயப்படாதீங்க அப்படின்னு அவகிட்ட சொல்லிட்டு, என்னங்க கொஞ்சம் முகத்துல தண்ணி தெளிச்சு பாருங்க அப்படின்னு செந்திலம்மா தன்னோட புருஷங்கிட்ட சொல்றாங்க. அவர் சாப்பாடு மேஜை மேல இருந்த டம்ளர்ல இருந்து தண்ணி எடுத்து தெளிச்சாரு. அப்புறம் மெதுவா மாமா கையை பிடிச்சு பார்த்தாரு. திரும்பி டாக்டர் இளங்கோவுக்கு ஃபோன் போட்டு உடனே வர சொல்லுங்க அப்படின்னாரு பரபரப்பா. ஃபோன் ரெண்டு நாளாக வேலை செய்யல அப்படின்னு குரல் கம்மி சொன்னான். வாசல் பக்கமாக ஓடி வலது பக்கமாக பார்த்தாரு. கையை தட்டி கண்ணன் கண்ணன் அப்படின்னு கூப்பிட்டாரு. கையால் பைக் ஓட்டுறவன மாதிரி ஜாடை காட்டி பைக்கோட சீக்கிரமா அப்படின்னு கத்துனாரு. சில நொடிகளுக்கு அப்புறம் பைக் சத்தத்தோட வாசல்ல வந்து நின்னான். செந்திலப்பா அவன்கிட்ட மெதுவாக தனிஞ்ச குரலை சொன்னார். அவன் தலையை ஆட்டிக்கிட்டே பைக்லேருந்து சாஞ்சு உள்ளே எட்டி பார்த்தான். அவர் சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு தோளை தட்டினாரு. உட்கார சொல்லி உள்ளே வந்தவரை உட்கார சொல்லி கை காட்டுறான். இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்கு இப்போ என்ன, எப்போ வந்தார் இவர் அப்படின்னு கேட்டார். இப்போ தான் ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கும். திருச்சிக்கு சிநேகிதர் வீட்டுக்கு போயிருந்த பஸ் இங்கே நின்னுது, சரி உங்களெல்லாம் பார்க்கலான்னு தோணுச்சுன்னு இறங்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அம்மா கிரிக்கெட் பால் திரும்பியும் சாக்கடையில் விழுந்துருச்சு, இந்த வாட்டி எடுக்க முடியல, இன் இன்னொரு பால் வேணுமா அப்படின்னு கத்திக்கிட்டே சேகர் ஓடி வந்தான். ஹாய் அங்கிள், ஹாய் ஆண்டி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிரிச்சுட்டு சோஃபாவை பார்த்தது, ஐ நாதன் மாமா அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஓட பார்த்தவனை சட்டுன்னு நின்று ஏதோ சரியில்லாதவன மாதிரி உணர்ந்தான்.
என்னம்மா அப்படின்னா மெதுவா, மாமாவுக்கு உடம்பு சரியில்லடா, நீ சாரதாண்டி வீட்டுக்கு போய் வித்யா ரம்யா ரெண்டு பேரோடையும் அங்கே இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அம்மா சொல்ல சொன்னான்னு ஆண்டி கிட்ட சொல்லு, நீயும் அங்கேயே கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லும்போதே எவ்வளவு மோசமான நிலைமையிலையும் மனம் வேறு வேறு தளங்களில் அது அது பாட்டுக்கு இயங்குறது ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு யோசிச்சா. அம்மா இல்லைம்மா நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். இல்லைடா. இல்லைம்மா அப்பா வேற இன்னும் வரல, நான் இருக்கேம்மா, பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறான் பாருங்க செந்திலம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. கொஞ்சம் சிரிக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டாங்க. அந்த நொடியை தாண்ட நினைக்கிறது மாதிரி குக்கர் ரொம்ப நாளையாக சத்தம் போட்டுட்டு இருக்குது, நிறுத்துடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் பதிலை எதிர்பார்க்காம அடுப்பை அணைச்சாங்க செந்திலம்மா. நாளி அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துகிறாங்களே, எந்த ஊரை சேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு பத்மா யோசிச்சான். இல்லை கண்ணா, நீ அங்கேயே ரம்யா வித்யாவோட இருந்தால் தான் சௌகரியமாக இருக்கும். நீ இல்லைன்னா அதுக்கு ரெண்டும் இங்கே ஓடி வந்துடும். சாரதா ஆண்டிக்கு ரொம்ப நேரம் அதுகளை மேய்க்கிறது கஷ்டம். நீ இப்போ போயிட்டு ஒரு ஆறரை ஏழு மணி வாக்கில் அதுகளையும் கூட்டிகிட்டு வா, அதுதான் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சரியா அப்படின்னா பத்மா. அவன் உதட்டை கடிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு வெளியே போனான். பத்து வயதுக்கு மனிதர்களை புரிஞ்சு கொள்வது நிலைமைக்கு தகுந்த மாதிரி இதமாக இருப்பதும் அதிகம்தான். நாதன் மாமா கூட அவன் தலையை கோதி விட்டுக்கிட்டே சொல்லுவார், முதிர்ச்சியோட பேசுகிறான் பாரு அப்படின்னு. அவர் போன முறை வந்தப்போ கூட சேகர் கிரிக்கெட் விளையாடுறது மாதிரி வெறுங்கையை வச்சுக்கிட்டு பேட்டை சுழட்டுறது மாதிரி செஞ்சதை பார்த்துட்டு, மேட்ச் நடக்கிறத ஃபாலோ பண்ணுறியா அப்படின்னாரு. அவன் உடனே தலையாட்டிட்டு, உனக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனேயும் அவரே மறுபடியும் சச்சினா அப்படின்னு கேட்டார். சச்சினும் பிடிக்கும், தீபாவளி வான வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும் அவராட்டம். ஆனால் எனக்கு ராகுல் டிராவிட்டு தான் பிடிக்கும். ஏன்? அவர் விளையாடுறப்ப தன்னை பற்றி கவலைப்படாமல், தன்னோட ஸ்கோரை பற்றி கவலைப்படாமல், தன்னோட டீமை பற்றி மட்டும் யோசித்து ஒரு யோகி மாதிரி ஆடுறாருன்னு தோணும், அதனால் பிடிக்கும். மாமா ஆச்சரியத்தில் கண்களை விரித்து, இங்கே வாடா கண்ணா அப்படின்னு அவனை நெஞ்சோட அணைச்சி முத்தமிட்டார். அவகிட்ட அவன் விளையாட போன பின்னாடி சொன்னார், அவன் தானாக யோசிச்சு சொல்லலை, யாரோ எழுதி படிச்சுட்டு சொல்கிறாப்புல சொல்கிறான், எத்தனை அறிவு ம் அப்படின்னு சொல்கிறாரு. தான் ஆண்டனி கிளியோபாட்ராவை பற்றி சொன்னதை கேட்டிருப்பாரா? என்ன யோசனை இந்த நேரத்தில் அப்படின்னு தன்னைத்தானே நொந்துக்கிறான். குக்கரை அணைச்சிட்டு டைனிங் டேபிளை ஒட்டி நின்றுக்கிட்டா செந்திலம்மா. அவ கொஞ்சம் கோணலாக தள்ளி இருந்த நாற்காலியை பிடிச்சிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறான். செந்திலப்பா வாசல் பக்கம் பார்த்த மாதிரி நின்று எதையோ யோசிக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தார். மூணு பேருமே மாமாவை பார்க்குறத தவிர்க்கிறோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. நடிக்க தெரியாத நாடக நடிகர்கள் மேடையில் எங்கே நிற்க வேணும், எப்படி நிற்க வேணும், எங்கே கை காலை வச்சு யாரை பார்க்கணும்
அப்படிங்கிறது தெரியாமல் திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு அங்கங்கே பார்த்துட்டு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி தோணுச்சு பார்க்கறதுக்கு. மா மாமா கிட்ட சொன்னால் இதை ரசித்து கேட்பாரு அப்படின்னு அவன் நினச்சான். என்ன அபத்தமாக யோசிக்கிற அப்படின்னு தலை தலையாக அடிச்சுக்கிட்டான். வாசலில் பைக் சத்தம் கேட்டுச்சு. அதுக்குள்ளாவா கண்ணன் டாக்டர் கூட்டிகிட்டு வந்துட்டான், பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கும் போது டாக்டர் சாரு பக்கத்து ஊருக்கு போயிருக்காராம், அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நேரமாச்சுன்னு நினைக்க போறீங்களேன்னு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ போனாரா? ஒரு மணி நேரம் ஆச்சான். ம் அப்போ வர நேரம்தான், சரி நீ கேர்ஃபுல்லாக ஓட்டிட்டு போ சொல்லி அவனை அனுப்பிச்சி வச்ச உடனேயும், இதுதான் இந்த சின்ன ஊரில் பிரச்சனை, ம் என்ன பண்ணலாம், திருச்சிக்கு கூட்டிகிட்டு போகலாம்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும், நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு சொல்லி அவர் மனைவியை பார்த்து கேட்டார். டாக்டர் வர நிச்சயம் அவ்வளோ நேரம் ஆகாதுல்ல, எதுக்கோ நீங்கள் டாக்ஸி ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த குக்கிராமத்தில் டாக்ஸிக்கு எங்கே போகிறது, மெயின் ரோட்டில் போய் தான் பார்க்கணும், ஏதாவது போக்கு டாக்ஸி கிடைச்சாதான் உண்டு. இல்லைங்க கிடைக்கிறது கஷ்டம், இன்னொரு நல்ல ஐடியா சொல்கிறேன். நல்லூரில் முத்து இருக்கார் இல்லையா, ஃபோனை போட்டு கார் கொடுக்க முடியுமான்னு கேளுங்க. அதுக்குள்ளே டாக்டர் வந்துட்டான்னா முத்துக்கிட்ட கார் வேண்டாம்னு சொல்லிடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு செந்திலம்மா சொல்ல, அவர் கரெக்டு, நீ சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொன்னபடியே வெளியே போனார். சின்ன ஊர் தான், கிராமம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேலே, ஊர் அப்படிங்கிறது கொஞ்சம் கீழே. வங்கி மேலாளருக்கு கட்டாய கிராமப்புற பணி அப்படிங்கிறதுனால இங்கே இருந்துட்டாங்க. இந்த ஊரை பற்றி கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டாங்க இல்லைன்னா. இந்த ஊரில் ஒரே சாதகமான அம்சம், ரெண்டு பெரிய நகரங்களை இணைக்கிற மாநில நெடுஞ்சாலை ஊரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சு. இந்த கிராமத்தை நோக்கி மாமாவை ஈர்த்தது மனிதர்கள் மீதான அன்பு இல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும்? எதிர்பாராம பெய்கிற மழை மாதிரி மாமாவோட வருகை ஒவ்வொரு தடவையும் மனசை குளிர வைக்கும். உங்களுக்கு ஏன் மாமா இப்படி ஆச்சு, உங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு மனசுக்குள்ளேயே கிடந்து அடிச்சுக்குச்சு அவளுக்கு. இந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், அவளுக்கு நினைக்கவே பயமா இருந்தது. முத்து கார் எடுத்துட்டு வெளியூர் போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டே உள்ள வந்தாரு செந்திலப்பா. நல்ல வேலையா டாக்டர் உள்ள வந்தாரு. கண்ணனும் வந்து ஓரமா நின்னுக்கிட்டான். செந்திலப்பா மாமாவை கை காட்டினாரு. கண்ணன் காதுல ஏதோ சொன்னாரு. அவர் தலையை ஆட்டிட்டு வெளியே போனாரு. ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்துட்டு அவரு, இவருக்கு பிளட் ப்ரெஷர், ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பத்மாவை பார்த்து கேட்டார். அவ தெரியல அப்படின்னு சொன்னான். ஒரு ரெண்டு நிமிஷம் சோதிச்சு பார்த்துட்டு, ம் போயிட்டாருங்களே, மாசிவ் அட்டாக். சார் யாரு? வெங்கடேசன் சாரோட அங்கிளா? சார் வீட்டில் இல்லையா? செந்திலப்பா அவர்கிட்ட மெதுவாக சொன்னார். ம் தலையை அசைச்சுக்கிட்டு டாக்டர் கிளம்பிட்டார். ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தலையில் அடிச்சுட்டு உட்காந்தா பத்மா. செந்திலப்பா அவரோட வாசல் வரைக்கும் போனார். செந்தில் அம்மா அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணுறது, மனுஷனுக்கு விதி எங்கே எப்படி முடியும்னு யாரால சொல்ல முடியும்? அவரோட விதி இன்னைக்கு உங்கள் வீட்டில் முடிஞ்சிருக்கு, இதுக்கு நீங்களும் நானும் என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி செந்தில் அம்மா கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு அழுதான். கஷ்டமான நிலைமை தான் புரியுது, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு செந்திலப்பா சொன்னார். நாதன் சார் குடும்பம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார் செந்திலப்பா. பத்மா மலங்க மலங்க விழிச்சாங்க.
என்னங்க நீங்கள் இப்போ போய் கொஞ்சம் சமாதானம் ஆகட்டும் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க செந்திலம்மா. இல்லைம்மா, வெங்கடேசன் சார் வேற ஊரில் இல்லை, பெரிய ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. நம்ம கடமை இல்லையா, அவசரம் இல்லாமல் சொல்லுங்க மெதுவா. சாருக்கு எந்த ஊர், யாரை காண்டாக்ட் பண்ணணும்? மாமா எந்த ஊர்? எப்போ வரும்போதெல்லாம் எதையாவது சொல்லிக்கிட்டே வருவார். போன வாரம் மெட்ராஸில் ஒரு வேலையாக போயிருந்தேன்னு சொன்னார் ஒரு தடவை. மறுசமயம் இப்போ கோயம்புத்தூரில் ஒரு விஷயமா போக வேண்டி இருக்குதும்பார். இன்னொரு சமயம் தஞ்சாவூரில் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை பாக் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவார். அப்படியே கும்பகோணம் போய் ஒரு வாரம் கோவிலெல்லாம் பார்க்கலாம்னு யோசிச்சேன்னு சொல்லுவார். அப்புறம் ஒரு தடவை திருச்சிக்கு சிநேகிதரை பார்க்க போயிட்டுருக்கேன்னு நினச்சி பார்த்தா மாமா எப்பவுமே எங்கேயோ போய்கிட்டும் எங்கிருந்தாவது வந்துக்கிட்டும் இருந்தார் அப்படின்னு தான் தோணுச்சு. அதை மாமா கிட்ட கூட ஒரு தரம் சொல்லியிருக்கேன். அவர் சிரிச்சுக்கிட்டே எல்லாருமே அப்படித்தான், எங்கேயோ போய்கிட்டும் எங்கிருந்தோ வந்துக்கிட்டும் தான் இருக்கோம் அப்படின்னாரு. நிஜமாவே மாமா எந்த ஊர்? அவருக்கு குடும்பம்னு ஒன்று இருந்ததா இருந்ததா இருக்குதா? அதை பற்றி சின்ன ஊகமாக கூட ஒன்றும் தெரியலையே. நான் ஏன் அதை பற்றி கேட்கல? அவரும் சொல்லலை. இல்லையே, அவர் சின்ன வயசு அனுபவங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரே. திருவாரூருக்கு பக்கத்தில் கிராமத்தில் தன் பாட்டி வீட்டில் ரொம்ப பெரிய கூட்டு குடும்பத்தில் இருந்திருக்காரு. பெரியவா சின்னவா எல்லாரும் சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு வேலைக்கும் சாப்பாடு கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி ஜே ஜேன்னு வீடே நித்திய திருவிழாவாக இருக்கும்பாரு. ஆனால் வீட்டில் இருந்த பொம்மநாட்டிகள் பாடுதான் ரொம்ப திண்டாட்டம். காத்தாலிருந்து ராத்திரி வரைக்கும் இடுப்பொடிக்கிற அளவுக்கு வேலை செய்வாங்க, பாவம் பெண்கள் அப்படின்னு சொல்லுவார். அதிலிருந்து ஆரம்பித்து பெண்கள் வாழ்க்கை இத்தனை வருஷங்களில் மாறி இருக்கா இல்லையா, இப்படி ஒன்றுலேருந்து ஒன்று ஆரம்பித்து ஒன்று அவர்கிட்ட இருந்து பேச்சு போய்கிட்டே இருக்கும். எத்தனை எத்தனை சமாச்சாரம் சொல்லுவார். தன் கடந்த வாழ்க்கையில் தன் வீடு, அந்த மனிதர்கள், அவர்களோடான உறவுகள், பிரியங்கள், பிணக்குகள், புரிதல்கள், சண்டைகள், சமாதானங்கள், சமன்பாடுகள், கற்றல்கள் எல்லாவற்றையும் பேசியிருக்கிறாரு. அதுவும் அவருக்கும் அவரோட அம்மாவுக்குமான அற்புதமான அழகிய உறவு பற்றி. ஆனால் அவருடைய நிகழ்காலம் அப்படிங்கிறது வீட்டுக்கு வெளியிலான வாழ்க்கை, வெளி மனிதர்களை தவிர அவர் ரசனைகள் என்பது மட்டும்தான் இருந்துச்சு. இந்த முரண்பாட்டை நான் ஏன் கவனிக்க தவறுனேன்? ஏங்க என்னாச்சு? ஏம்மா கொஞ்சம் காப்பி கீப்பி கொடுங்க மேடத்துக்கு, குடிச்சிட்டு கொஞ்சம் சொல்லுங்கம்மா சாரை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொன்னார் செந்திலப்பா. இல்லைங்க, அவருக்கு என்ன ஊருன்னு எனக்கு தெரியல. என்ன இத்தனை தூரம் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு அவர் எந்த ஊருன்னு கூடயா தெரியல? முதல்ல ஆச்சரியம் தெரிஞ்ச கண்கள்ல, அப்புறம் குற்றம் சாட்டுற மாதிரியான பார்வையில பார்த்தாரு. உங்களுக்கு எப்படி பழக்கம் இவரை? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை நாதன் மாமாவும் இவரும் சேலத்துலேருந்து வரும்போது பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு வந்திருக்காங்க. அப்போ அவர் யாரு இவர் யாருன்னு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பேசியிருக்காங்க. அந்த பஸ் நம்ம ஊர்கிட்ட வரும்போது பிரேக் டவுன் ஆயிருச்சு.
பஸ்ஸில் ஆட்கள் ஏற்றி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரே கூட்டம். நம்ம வீட்டுக்கு வந்து காப்பி சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. மாமாவும் வந்தார். பசங்களோட பேசி விளையாடிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம். அவருக்கு குழந்தைங்கள ரொம்ப பிடிச்சது, குழந்தைங்களுக்கும் மாமாவை ரொம்ப பிடிச்சது. அப்படியே பழக்கம். அதிலிருந்து எப்போ இந்த ஊரை கிராஸ் பண்ணாலும் அவர் இங்கே வந்து அரை மணி நேரமாவது இருந்துட்டு போவார். இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு தடவை வந்திருப்பார். மாமாவை எனக்கு ஏன் அவ்வளோ பிடிச்சிருக்குது? என்ன சேகரம்மா, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நல்லா வெயில் வந்துடுச்சே, வடகம் வத்த போடல போட ஆரம்பிக்கலையா? நேற்று பெண்ணெனும் பெருந்தெய்வம் சீரியல்ல அந்த படுபாவி அவ மாமியாரோட சேர்ந்து அந்த பெண்ணை கொல்ல சதி செஞ்சிருந்தா பார்த்தீங்களா? பார்க்கலையா? அடடா, நல்ல சீனை மிஸ் பண் மிஸ் பண்ணிட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரியான அறிவுத்தளத்திலிருந்து கீழே இருக்கிறதா தான் நம்பிக்கிட்டு இருந்த அந்த மாதிரியான சலிப்பூட்டுற தினசரி உரையாடல்கள் இருந்து தப்பிச்சு ஆஸ்வாசம் அடைகிற ஒரு இடமாக தான் மாமா இருந்தார். தன்னோட அறிவு தளத்திற்கான உரையாடல்களும் ரசனை பரிமாற்றங்களுக்குமான நல்ல சக தோழனாக இருந்தாருன்னு சொல்லலாம். தவிர தனக்கான பிரத்யேக மேடையை தன் மீது பாய்ச்சுகிற ஒளி வட்டத்தை அவர் அளிச்சார். தன்னோட ரசனைக்கு பாராட்டுதல்கள், தன் கருத்துக்களுக்கான ஆமோதிப்புகள், தன்னோட வேறுபட்ட பார்வைக்கான வியத்தல்கள், கூர்ந்த அறிவுபூர்வமான பேச்சுக்களுக்கான கைத்தட்டல்கள், இவை எல்லாவற்றையும் மனசார கொடுக்கிற ஒரு நல்ல பார்வையாளராகவும் அவர் இருந்தார். அவளும் அவரோட அடுத்த வருகையை எதிர்பார்த்து தன் தன்னோட நிகழ்த்துக்கலையோட ஒவ்வொரு அம்சத்தையும் கூர்த்தீட்டிக்கிட்டு தான் காத்திருப்பான். அந்த வேளையில துக்கத்தை கடப்பதுக்காக தன்னைத்தானே இவ்வளவு கூறு போட்டு பார்க்கணுமா? இதை பற்றி யோசிக்க வேண்டாம். கடவுளே, இது ஏன் எப்படியாச்சு? இப்போ கூட மாமா போன வருத்தத்தை காட்டிலும் அவர் போனதால தான் இழந்தது என்ன அப்படிங்கிற கணக்கு பார்க்கறது தான் இந்த மனசு. எல்லார் சாவுக்கும் எல்லார் அழுகைக்கும் அதனோடான தான் இழப்பது பற்றி அல்லவா? என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு செந்திலப்பாவை கேட்டுக்கிட்டே வெங்கடேசன் உள்ள நுழைஞ்சான். பயண களைப்பும் கைப்பையுமா அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் ஏன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வேற இருந்தார். அவளை பார்த்தார். அவனோட பார்வை கோணத்தில் மாமா விழுந்தது. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாமா பக்கத்தில் போனார். செந்திலப்பா அவனுக்கு பக்கத்தில் வந்து மெதுவாக சொல்ல தொடங்கினார். அவரோட பேச்சை கேட்டுக்கிட்டே நடுநடுவில் கல கவலையும் கலவரமாக இருந்த அவளோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான். அவர் சொல்லி முடிச்சதும், உங்களுக்கு நாதன் மாமா எந்த ஊருன்னு தெரியுமா? அவர் குடும்பம் எங்கே இருக்கு அப்படின்னு கம்மிய குரல்ல கேட்டான். அவன் தெரியாது அப்படின்னு சொன்னான். அவ ஓன்னு அழத் தொடங்கினான். இந்த கதையை படித்து முடிக்கும்போது உண்மையாலுமே பேரன்பு கொண்ட மனிதர்களின் இழப்பு, அவ அவர்களுடனான அந்த உரையாடல், அவரோடான அந்த பேச்சுக்களும், அவரோடான அந்த பழகும்போது அவர் பழகிய முறையும், இதெல்லாம் நினச்சி நினச்சி ஒரு பேரழுகையாக வரும். இப்படியான ஒரு கதையாக தான் இதை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை. யாருன்னே தெரியாது, அடிக்கடி வருவார். தன்னுடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி, தன்னுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரியான பேச்சுக்களையும் புரிதல்களோடு பேசுவார். அப்படியான மனிதர்களும் உலகத்தில் இருக்காங்க. சமீபத்தில் அப்படியான ஒரு மனிதரின் இழப்பை நான் சந்திச்சிருக்கேன். மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். அதனாலேயே இந்த கதை எனக்கு நெருக்கமான கதையாக இருந்துச்சு. நன்றி.